தங்கங்களே, நாளை தலைவர்களாக போகும் மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம செயற்கை நுண்ணறிவு பாடத்தில் இருக்கிற ஒரு சின்ன பாக்ஸ் ஸ்டேட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் கட்டி கேட்டிருப்பாங்க, தெரியுமா அப்படின்ட்டு. எங்களுக்கே கட்டம் கட்ட பார்க்குறீங்களா? நாங்கள் தான் படிச்சுட்டு வந்துடுவோம்ல. பெப்பர், அதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி, அதாவது சாஃப்ட்வேர் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனுக்கு பேர் தான் இந்த பெப்பர். இது உலக அளவில் விற்பனையாகும் ஒரு ரோபோ. வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு அப்படின்னு மூணு வகை ரோபோக்கள் இருக்குது. இதை மனிதரோட முகபாவனை முகபாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப இது செயல்படுதான். இந்த பெப்பரை வரவேற்பாளராகவும், அதாவது ரிசப்ஷனிஸ்டாகவும், பணியாளராகவும், அதாவது சர்வெண்ட்டாகவும், வீடுகளிலும் வணிக நிறுவனங்களிலும்னா அந்த மால்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடம். அது மட்டும் இல்லாமல் உணவு விடுதிகளிலும் கூட பயன்படுத்துகிறாங்களாம். அதான்ப்பா கேன்டீன். என்னென்னமோ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த காலம் அந்த மாதிரி கம்ப்யூட்டர் காலமாக தான் இருக்குது. நெட்டில் பாருங்கள்.